இல்லை, எல்லாமே இருக்கு. சாப்பிட்டுட்டீங்க, வந்துட்டீங்க சுட சுட.
சாப்பாடு சேர்த்து அதனால எல்லாம்
காக்கா அப்படியே உட்காருங்க.
நோன்பு திறக்க வந்த மாதிரி இருக்கு. அசர் அசரில் நோன்பு திறக்கிறப்பா. நைனா வீடுது, அஜ்வா நைனா வீடு. இன்னும் வேலை முடியலை, பிஸியில் இருக்காரு.
இன்னும் இருபது லட்சம் வேலைக்குன்னு சொல்லுங்க.
அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஒரு சின்ன கெட் டுகெதர், ஒரு மினி கெட் டுகெதர். யூசுபாகா, புகாரி, இப்போ பேர் தம்பி இம்ரான். இவர் நம்ம ரிதுவான் பட்டுன்னு வர மாட்டேங்குது. அனசு.
உறவுகளே, comedy group Adirai comedy group என்ற வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னொரு போட்டி நடந்துச்சு. அது அஜுவா நைனா நடத்தினார். அவர் வழங்கிய பரிசுகளை அவரது வீட்டில் வைத்து கொடுத்தார். அதில் வெற்றி பெற்றவருக்கான பரிசளிப்பு, அதனைத் தொடர்ந்து அவர் அங்கே சென்றவர்களுக்கு ஒரு சிறிய உபசரிப்பு, விருந்து உபசரிப்பு நடந்தது. அதன் வீடியோ தான் இது.
நம்ம புகாரி ஒரிஜினலாகவே எடுத்துருவோம். மருமகனே மருமகனே. ம் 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 காமெடி குரூப் ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க.
அந்த பேப்பர் ஃபர்ஸ்ட்ல உள்ள யாருக்கு?
ஃபஸ்ட்டு அஸ்லம்.
அஸ்லத்துக்கு வந்து வாங்கியிருக்கேன்.
எந்த இஸ்லாம்?
காலவாசம்.
நாலு வருஷம் சம்மந்தம் இல்லை.
அவ காலம் தான்.
இல்ல இல்ல சம்மந்தம் இல்லை. அவ தூரம் அது சொல்ல சம்மந்தம் இல்லை. அவ பஷீர் அவ ரைட் ரைட் மறந்துட்டேன் சார்.
யாரு? மாமா அவங்களுக்கு. காலவாப்பா.
அப்பா நீ கொஞ்சம் தயவு செய்து பேசாம இருன்ட்டேன். நான் எல்லாமே கவர் ஆகுது,
இவருக்கு பிரைஸ் இருக்கா இல்லையா? டேப்பு அங்கே ஒரு இவருக்கு பிரைஸ் இருக்கா இல்லையா?
எல்லாமே பேக்ரவுண்டில் கவர் ஆகுது.
அப்பதான் ஆமா.
அங்கே வச்சிருங்க.
காக்கா தானே உரிமை உள்ள ஆள் தான். பிஸ்மில்லா.
ஆமாம் ஆமாம். அன்ச அன் அதாவது அஸ்லத்துக்கு நம்ம அஸ்லம் அஸ்லம் மச்சானுக்கு நம்ம சேக்காதி காக்கா வாங்குறா.
அவன் மச்சான்.
அவர் ஜித்தாவில் இருக்கிறாரு. அதற்காக காமெடி குரூப்பில் நடந்த போட்டியில் முதல் பரிசு.
இவர் இந்தியாவில் இருக்கிறாரு. அடுத்து யாருக்கு?
ஆ அடுத்தது வந்து ஹிதாயத்துல்லா, அவர் ஜித்தா.
ஹிதாயத்துல்லாக்கு பதிலாக வந்து
இவரு தான்.
நிர்வாகம்.
ரிதுவான் வாங்குவாப்புல.
ஏன்னா மகா வந்து ஏழு மணிக்கு தான் வருவாப்புல. எக்ஸாம்
சரி, இதுவும் ஜித்தாவில் இருக்கக்கூடிய ஹிதாயத்துல்லா செகண்ட் ப்ரைஸு. அதே போட்டியில் அவருக்காக நம்ம தம்பி ரிதுவான் வாங்குறாரு. ஆ.
அடுத்து யாருக்கு?
அடுத்தது வந்து வந்து இத்ரீஸ் மரைக்கா.
மஜ்லிஸ் மணிக்கு வந்து யூஸ் பார்த்தா.
இத்ரீஸ் மரைக்கா கொடுக்க.
முகத்தை காமிங்க.
இம்ரான் வாங்க. இல்ல இல்ல இம்ரான் எனக்கு பிரைஸ் இருக்கு.
அவருக்கு இருக்குது.
சார் வாங்கிட்டு
புகாரி புகாரி வாங்கிட்டேன். புகாரி புகாரி வாங்கிட்டேன்.
புகாரி வாங்கிட்டு புகாரி அப்துல்லா வாங்கிட்டேன்.
புகாரி
இத்ரீஸ் மறைக்காம ஸ்பாட்லைட்டில் வந்து வெளியூர் போயிட்டாக, அவனுக்கு பதிலாக புகாரி வாங்குறாப்புல.
இல்லை, அவங்க மறைக்க வச்ச ஜாதி ஓகே.
சரி, அடுத்தது வந்து ஆறுதல் பரிசு. ஆறுதல் பரிசு எடுங்க.
ஆடுதல் பரிசு அப்புறம் அடுத்த போன அறிவிச்சது.
அப்புறமா அடுத்த போட்டியில் ஜஃபருல்லா ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
யார் ஜஃபர்லா?
நான் தான்.
அவாடி கஷ்டப்பட்டு வாங்கிட்டாங்க.
ஷாஹான் தொலைப்பா
பார்க்கறதுக்கு வேற மாதிரி, இல்லை பார்க்கறதுக்கு வேற மாதிரி தெரியும்.
பாட்டில் பயங்கரமா இருக்கா?
அதான் வேற.